தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ காமாட்சி விளக்கு, பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, இதை விட உங்களுக்கு குபேர விளக்கு, இதை விட உங்களுக்கு மண் விளக்கு ரொம்ப சிறந்ததா அப்படின்னா இந்த மூன்று விளக்கை விடுங்க. அதான் வெள்ளி விளக்கை காட்டிலுமே மண் விளக்காகப்பட்டது அதிக சிறப்புகள் உண்டுங்க. அது இந்த ஆடி மாதத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணும்போது, அது வேம்பு மரத்துக்கடியில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது நினைத்த காரியங்கள் நடக்குங்களாமா. இந்த ஒரு அமைப்புலாம் உண்டானா கண்டிப்பாக உண்டுங்க. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றும் போது இறைவன் மனம் மனம் குளிர்வாளுங்களாமா. நிச்சயமாக மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் விளக்கேற்றுவது சால சிறந்தது. மண் என்பது பூமாதேவியினுடைய அருள் பெற்றதுங்க. நவ கிரகங்களின் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தினையும் பெற்றது. அதிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மண் ஒன்று, செவ்வாய்க்குரியதுங்க மண். பூமாதேவியினுடைய மகன் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. பூமாதேவியின் பொறுமையும் செவ்வாயை போன்ற உடல் வலிமையும் ஆரோக்கியமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டிலே கூட பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு குபேர விளக்கு மண் விளக்குங்க, ஒரு காமாட்சி விளக்கு மண் விளக்குங்க. இந்த மாதிரி ஏற்றிக்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி ஏற்றி போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. மற்ற நாட்களில் ஒரு தீபம் ஏற்றினால் போதுங்க. ஸோ விசேஷ நாட்களில் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் மட்டும் இரண்டு விளக்குங்க, ஒரு மண் விளக்கு, குபேர விளக்கு, காமாட்சி விளக்கு, இந்த மாதிரி ஏற்றிக்கலாங்க. டெய்லி திரி மாற்றணுங்க. எண்ணெய் ஊற்றி விட்டு அப்புறமா இது திரி போட்டு விளக்கேற்றுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.